நாற்பது குழந்தைகள் நாற்பது குழந்தைகள் இருக்கு இதுவரைக்கும் அவங்களுக்கு இடம் இல்லை குழந்தைகளுக்கு இடம் இல்லை சும்மா சாதாரண இடத்துல இருந்தாங்க அது கேட்டாங்க கேட்டதன் அடிப்படையில் பன்னிரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாயில அந்த பணி நிறைவேற்றிருக்கும் அதே மாதிரி ரேஷன் கடை பகுதி நேர ரேஷன் கடை கட்டி கொடுத்துருக்கோம் ஞாயிலைக் கடை பாண்டியன் பாரதி நகர் ஞாயிலைக் கடை ரெண்டு வந்து கட்டி கொடுத்துருக்கோம் இதில் எவ்வளோ சித்தன் ஐநூறு கடை இதில் வந்து மொத்தம் ஆயிரத்தி அறநூறு கார்டு ஆயிரத்தி அறநூறு காடு இருக்கு இந்த பகுதி மக்களுக்கு ரொம்ப நேரம் ரொம்ப தூரம் நடந்து சென்று வாங்க வேண்டிய சூழ்நிலை இருந்தது ஒரு கிலோமீட்டர் ஒன்றரை கிலோமீட்டர் வரைக்கும் போக வேண்டியிருந்தது எனவே இந்த பகுதி மக்களுடைய வேண்டுகோளுக்கெனங்க இந்த கட்டடத்தை கட்டி கொடுத்து இன்றைக்கு பாண்டியன் கூட்டுறவு தான் இந்த பணியா இதை வந்து நிய நிர்வகிக்கிறாங்கன்னு என்பதை தெரிவிச்சுக்கிறேன் நம்ம உட்கார்ந்துருக்க இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நான் சட்டமன்ற உறுப்பினர் ஆகிறதுக்கு முன்னால மழை பெஞ்சதுன்னா பத்து நாளாக பத்து நாள் இருபது நாளைக்கு தண்ணியே போகாது இங்கே பாம்புகள்லாம் அடைஞ்சிருக்கு இதை போர்க்கால அடிப்படையில் அன்றைக்கே ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இடத்தால் ஒரு கோடி ரூபா நிதியில் அன்னைக்கு இந்த மழை நீர் வடிகால் அமைத்தோம் பைப் லைன் போட்டு இதை கொண்டு போய் ஆற்றுல கலக்கிறது இந்த இதை ஆற்றுக்கு போகிற வழியில் இடத்துல கலக்கி விடுறது இந்த நீர் வடிகாலை கொண்டு வந்து சேர்த்து விட்டோம் அதனால தான் இன்னைக்கு ஓரளவுக்கு இங்கே வந்து தண்ணி தேங்காமல் இருக்குது இதை சுற்றி முற்றி பார்த்தீங்கன்னா பெரிய மேடான பகுதி இந்த பகுதி மட்டும் பள்ளம் இதே பாக்கினா நான் அது இங்கே நம்ம இதனால் இப்ப நம்ம போயிட்டு வந்தது சொக்கனாதான் அது எல்லாமே இந்த ஏரியாவே பரலாம் தண்ணியே போகாது முன்னால பாண்டியன் தேட்டர் இருந்துச்சு இப்போ அபார்ட்மெண்ட் கட்டிட்டாங்க அதனால அந்த பாண்டியன் தேட்டர் அந்த பக்கம் தண்ணி போக வேண்டியது வடிகால் அங்கேயும் போக முடியல அதனால இதெல்லாம் செஞ்சிருக்கோம் தம்பி மாமன்ற உறுப்பினராக வந்த பிறகு இன்னைக்கு நிறைய பணிகள் இந்த பகுதியில் அங்கன்வாடி மையம் ரேஷன் கடைகள் அதே மாதிரி நாடக மேடை பொது இடங்களில் இந்த மாதிரி மக்களுடைய பயன் கருதி செட்டு அமைக்கிறது பூங்கா அமைக்கிறது இந்த மாதிரி நிறைய பணிகளை இந்த பகுதிக்கு செஞ்சிருக்கோம் சொல்லுங்க அடி மக்களுடைய அடிப்படை தேவைகளை நிறைவேற்றுகிற பணியை மேற்கு துறை சட்டமன்ற உறுப்பினர் அடிப்படையில் இது செஞ்சிருக்கேன் ஏற்கனவே இந்த பகுதி மக்களுக்கு வந்து குடிநீர் வந்து காவேரி கூட்டு குடிநீர் திட்டத்திலிருந்து முதல்ல வந்து லாரியில் தான் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க அப்புறம் நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறது காவிரி கூட்டு குடிநீர் திட்டத்தில் இதை இணைத்து கொடுக்க வச்சோம் அது கூட போதுமான அளவுக்கு இல்லை இப்போ நம்ம முல்லை பெரியார் அணையிலிருந்து அனைத்து வார்டுகளுக்கும் நூறு வார்டுகளுக்கும் குடிநீர் கிடைக்கிற திட்டம் இந்த பகுதி மக்களுக்கு பெரும் பகுதி பயனடையக்கூடியது என்பதையும் தெரிவிச்சுக்கிறேன் தொடர்ந்து வந்து சிடிவி வந்து குற்றம் சாட்டிகிட்டே வராரு அதாவது திறந்தால்தான் செயல்படுறாரு காவேக்கா கொடிகளாக பறந்ததை சுட்டிக்காட்டி சிடிவி பேசிக்கிட்டே வர்றாரு அதாவதுங்க அவர் விரக்தியில் பேசுகிறார் அவர் ஒரு விரக்தியில் பேசுகிறாரு கூட்டணியில் சேர்த்துக்கிற முடியாது உங்களை கட்சியிலையும் இணைத்துக்கிற முடியாதுன்னு சொன்னதுனால ஒரு தலைவர் வந்து இன்னைக்கு திறந்தாழ்ந்து பொதுவாக தமிழ்நாட்டு மக்கள் இந்த மாதிரி எதை யாரை எப்படி எடுத்துக்கிறந்தோ அதை தான் எடுத்துக்கிறாங்க ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு சூழ்நிலையில் தான் இருக்கும் அது அவருடைய இது அவர் போக்கை வந்து மாற்றம் இல்லைன்னா மக்கள் இன்னும் வந்து அவரை வந்து ஒதுக்கி விடுவார் என்பது தான் என்னுடைய நிதர்சனமான விஷயம் வந்து கூட்டணியில் சேர்ந்துட்டா பாஜக கட்டி விட்டுருவாங்க அதுக்காக தான் இப்ப பிரச்சனை இருக்காங்க இதெல்லாம் வந்துங்க வந்து எல்லாம் கேசி எங்களுக்கு எல்லாம் பதில் சொல்ல முடியாது இதுக்கெல்லாம் எங்க பொதுச் செயலாளர் பதில் சொல்லிடுறாரு எல்லாத்துக்கும் பதில் சொல்லிடுறாரு நாளை தினம் கூட பாரதிய ஜனதா இங்க இருந்து நம்ம மாநில தலைவர் மைனா நாகேந்திரன் பிறப்புறாரு மதுரையில இருந்து தான் தொடங்குறாரு மீனாட்சி பட்டணத்திலிருந்து தன்னுடைய புரட்சி பயணத்தை தொடங்குகிறார் அந்த பயணத்துக்கு தொடங்கி வைக்கிறதுக்கு என்னையும் சொல்லியிருக்காங்க அந்த இதில் கலந்துக்கிற சொல்லியிருக்காங்க ஆனால் நாங்கள் கலந்துக்கிறோம் எங்கள் கூட்டத்தை யாரும் எந்த சொல்லியும் பிரிக்க முடியாது இந்த கூட்டணியே என்பதை நீங்க புரிஞ்சுக்கங்க இது முழுக்க முழுக்க ஒப்பந்த ஏற்கனவே எல்லாம் முடிவு செய்யப்படுது எங்கள் பொதுச் செயலாளர் அது முடிவு செய்யப்பட்டு எங்களை எல்லாம் பணியாற்ற சொல்லியிருக்காங்க அடுத்த பத்தி எனக்கு தெரியாது மாற்று கட்சி எந்த கட்சி இணையும் என்னன்றது பொதுச் கேளுங்க என்ன சொல்றீங்க நம்மளா போய் முடிவெடுக்க முடியுமா பொதுச் செயலாளரை பார்த்து அவருக்கு தெரியும் எதை பேசுறது எதை யாரு கூட எந்த கட்சியை கூட்டணி சேர்க்கறது அது மேல்நடத்துக்கு விவகாரம் நமக்கு எதுக்கு நம்மதுல மத்தியதான் பிரச்சாரத்துக்கு போறாங்களா போற இடங்கள்ல எல்லாம் கட்சி கொடியெல்லாம் கொச்சி இல்ல கட்சி கட்சி கொடியெல்லாம் நிறைய இடத்துல வந்து அது ஆற்றுறாங்க உறுப்பினர்களா அதிமுக உறுப்பினர்களா அதான் நேற்று ஒரு தொலைக்காட்சியில ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் எங்க கழகத்தினுடைய அவை தலைவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அங்க உட்கார்ந்துட்டார் என்னன்னா பக்கத்து வாத்தி இல்லை நீ இல்லையா பக்கவாத்தான் நமக்கு நல்லா இருக்கும் அது என்னன்னா அவர் அவர் பத்து நிமிஷம் போட்டிருக்காங்க ஒரு தொலைக்காட்சியில் இது யாரு நீங்கள் அவங்கள அந்த செயலாளர் கலந்து கொண்ட மீட்டிங் ஈரோட்டில் கலந்துருக்காரு பொதுக்கூட்டத்தில் கலந்துக்கிறாரு அங்கே தாமத கொடியை காமிக்கிறாங்க அது தாம தொண்டர்கள் நிர்வாகிகள் காமிக்கிறாங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க அப்போ காமிக்கிறாங்க உடனே நம்ம ரிப்போர்ட்டர்ஸ் உங்கள் மாதிரி ஊடகங்கள் போய் அவங்கள கேட்குறாங்க நீங்களாம் திமுக நிர்வாகிகளா உண்மையிலே தாமக தொண்டர்கள் பாவக தொண்டர்களா அப்படின்னு கேட்கும்போது அவங்க பொறிந்து தள்ளுறாங்க நாங்கள் விஜய் எங்கள் தலைவர் விஜய் விஜய்க்காக குரல் கொடுத்தது அண்ணன் எடப்பாடியார் ஐயா எடப்பாடியார் தான் எங்களுக்கு குரல் கொடுத்துருக்கார் யாருமே எந்த அரசியல் தலைவரும் எங்களுக்கு குரல் கொடுக்குறேன் எங்களுக்கு குரல் கொடுத்து எங்களுக்கு எங்களுடைய சூழ்நிலையை எடுத்து சொன்னவர் அவர்தான் தான் எனவே அவர் தான் அவர் வந்ததுனால நாங்கள் வாங்கலாம் வந்து நான் இந்தமாதிரி மாதிரி நிர்வாகியா நீ நிர்வாகியா உங்கள் காடை காமிக்கின்றாங்க அவங்க உறுப்பினர் காடை காமிக்கிறாங்க அந்த இதை காடை காமிக்கிறாங்க இதுக்கு பிறகு நீங்கள் கேள்வி கேட்கலாமா

தன்னை எழுச்சியாக வந்து இதெல்லாம் வந்து எந்த எங்க கட்சி வந்து அந்த தரந்தாந்து போற கட்சியே கிடையாது அவர் உண்மையிலே டிடிவி திரகரன் வந்து இந்த கட்சியில எம்பியா இருந்தவர் எல்லா பொறுப்புலையும் இருந்திருக்காரு அண்ணா திமுக தொண்டன் புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மாவுடைய தொண்டன் எவனாவது அடுத்த கட்சி கூடிய தூக்குனா வரலாறு உண்டா ஐம்பத்தி மூணு ஆண்டுகள்ல கூட்டணி சேர்ந்தா தோல் கொடுப்போம் தோல்ல தூக்கிட்டு கொண்டாடுவோம் எங்களை எழுத்தால் கீழே போட்டு மிதிச்சிட்டும் போவோம் இது அண்ணா திமுக வரலாறு அண்ணா திமுக தொண்டோனுடைய வரலாறு எங்க தலைவர்கள் சாமின்டா சாமி சாணிடா அப்படின்னா சாணி இதுதான் எங்க தா அண்ணா திமுக வரலாறு புரட்சி தலைவரும் சரி புரட்சி தலைவர் அம்மாவும் சரி எடப்பாடியாவும் சரி யாரை சாமின்னு சொல்கிறாங்களோ அவங்களை தூக்கிட்டு போவோம் எப்பா அவர் சாமி இல்லப்பா நம்ம தோல்னே உட்காந்துக்கிட்டு எங்க தோலில் உட்காந்துட்டு கடிச்சாங்கன்னா நாங்க விட்டுக்கிட்டு இருக்கோம்னு அதை மா கூச்சலாட்ட சொல்லுவோம் சொல்லும் போது அப்ப அவர் என்ன சொல்வாரு அப்ப கீழே போட்டு மிதிங்கப்பா அப்படின் எந்த கொடியும் அவர் சொல்ற மாதிரி இதெல்லாம் சொன்னா ரொம்ப விகாசா போயிடும் அண்ணா திமுகக்கான அந்த மாதிரி இலிபிறவி இல்லை அடுத்த கட்சி கொடி அதுக்காக அடுத்த கட்சி நாங்கள் அடுத்த கட்சியை இல்ல எந்த கட்சியும் மதிக்கலன்னு இல்லை அது மாதிரி ஒரு ஈனப்பிறவி நாங்கள் இல்லை எங்க கட்சி கொடியை தான் தூக்க எங்க கட்சி கொடியே தூக்க மாட்டாங்க சில இடங்களில் பார்த்தீங்கன்னா எங்க அம்மாவே எங்கிட்ட சொல்லிடுவாங்க எங்களோட மாவட்டத்தில் இருக்கும்போது சொல்லுவாங்க ஏப்பா நம்ம ஆளு கொடியே தூக்க மாட்டேன்னு என் பூரா பார்த்தா கூட்டணி கட்சி அங்க பார்த்தா பிளாக்கு முவேந்தர் முன்னணி எல்லாம் எல்லா கட்சி கொடியும் பிடிக்கு நம்ம கொடியே பிடிக்க மாட்டேங்க எங்க கட்சி கொடி போய் அவ்வளவு இல்லை அதுல அடுத்த கட்சி கொடிய போய் பிடிச்சி ஆட்டுவாம்மா இது என்னங்க தேவையில்லாத கேட்டு இது இதெல்லாம் எங்களை கோவப்படுத்தாங்க

ஒரு பழம் கிடைக்கல என்ன சிச்சு இந்த பழம் புளிக்கின்ற மாதிரி அது சொல்றது இயற்கை இதெல்லாம் இதெல்லாம் போய் நீ அவர் வேற ஏதாவது பேசுறீங்களா முன்னாள் முதல்வர் அந்த நிலையே இல்ல இப்ப பன்மடங்கு நல்லா ஆயிருச்சு நல்ல சிறப்பா போயிட்டு இருக்கு பொது தலைமையில எங்க ஒரு தொகுதியில பாத்தீங்கன்னா ஒரு தொகுதியில லட்சக்கணக்கான பேர் கூடுறாங்க மதுரையிலே கூடுனாங்கல்ல நீங்கதான் பாத்துறீங்க அப்புறம் தள்ளாடுதா தள்ளாடுதா மயங்கிருச்சா இதெல்லாம் கேள்வியா அதெல்லாம் கிடையவே கிடையாது அண்ணா திமுக எந்த காலத்திலும் தள்ளாடியது கிடையாது சோர்ந்ததும் கிடையாது திருமாவளம் லாயரை போட்டு அடியு நடிச்சிருக்காங்க சார் பாத்தீங்களா அது வன்முறை கட்சிங்க அது வன்முறை இயக்கத்தோட சேர்ந்துட்டார் அவரு சகோதரர் திருமாவளம் நல்லா தான் இருந்தாரு சமீப காலமாக இது மாறிட்டாரு அவருடைய கட்சி தொண்டர்கள் எப்பொழுதுமே வந்து கொஞ்சம் வேகமானவங்க அவங்க தலைவர் மீது அந்த தலைவர் வண்டியில் மோதணோன்னா அந்த வேகத்தை காமிச்சிருக்காங்க அதுக்கு நான் குறை சொல்ல விரும்பலை ஆனாலும் ஒரு கட்டுக்கோப்பு வேணுன்றது தான் அவர் அவரு ஆனால் விஜய் சொல்கிறார் விஜய் கட்சிக்காரங்கள கட்டுக்கோப்பு வேணும் அதுன்னு சொல்கிறாரு தன்னுடைய கட்சி தலைவர்களும் கட்சி தொண்டர்களையும் நிர்வாகிகளையும் அவர் கண்டிக்க வேண்டியது அவர் கடமை ஆனால் சேர்ந்தடா அப்படி சேர்ந்தடம் அப்படித்தானே இருக்கும் திமுக எப்படியா அதுதானே அது

தலைவர்னா ஒரு கெத்துட தலைவனுக்கு இணையான ஒரு தலைவன் கிடையாது சினிமாவிலும் கொடிநாட்டியவர் அரசியலும் கொடி நாட்டியவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான் எவனும் இந்த வானத்தில் இருக்கிற சந்தனனு கூட தேய்வு உண்டு இந்த சந்தனன் முழு நிலவாகவே காட்சியளித்துக் கொண்டிருக்க இதே கணிப்பிட ஐம்பதாவது ஆண்டு ஐம்பதாவது ஆண்டு நூறு நாள் ஓடுது ஒரு தியேட்டர்ல பல தேட்ல பல வாரங்கள் ஓடிட்டு இருக்கு அது எத்தனை தடவை ரிலீஸ் ஆயிருக்கும் இன்னைக்கு புதுப்படங்களை ஒரு வாரம் ஓட மாட்டேன் இந்த வாரம் மூணு நாள் வெற்றிகரமாக மூன்றாவது நாள் தொடருகிறது அப்படின்னு விளம்பரம் பார்க்குறீங்களா ஏ பாப்பீங்களா தம்பி பாப்ப பார்த்தா சரி நாலாவது நாளாக வெற்றிகரமாக ஓடுகிறது நாலாவது நாள் புதுப்படம் இது நாலு வாரம் அஞ்சு வாரம் இப்ப பாத்தீங்கன்னா இருபது வாரம் ஓடிடுது இந்த படம் இன்னும் ஓடிட்டு இருக்கு வர பன்னெண்டாம் தேதி விழா வச்சிருக்காங்க ஆல்பட்டு தேட்டர்ல அந்த டெக்கினிஷியன் அதுல நடிச்சவங்களுக்குலாம் எம்ஜிஆர் வெல்ல எம்ஜிஆரால் தான் முடியும் அந்த அண்ணா திமுக வெல்ல அண்ணா திமுக தான் முடியும் நல்லா எல்லா படமும் எனக்கு பார்க்கணும் தான் எங்களுக்கு ரீரிலீஸ் வந்தா அதுவும் டிஜிட்டல்ல வந்தா நல்லா தான் வந்து எம்ஜிஆர் தவிர அரசியல் சினிமாவிலே கொடிநாட்டிய வேற ஒருத்தர் இல்லைன்னு சொல்றீங்க

மாதிரி அப்படின்றது எம்ஜிஆர் மாதிரி வருவேன் இப்போ என் கூட எங்கள் சின்ன பிள்ளைங்கலாம் பார்த்து இப்போ ஒரு பையன் கூட தமிழ் வெற்றி வெற்றி தமிழனா ஒரு பையன் புரட்சி தலைவர் மாதிரி என்ன பாட்டு அவன் பார்த்தா எத்தனை பேர் லைக் பண்றாங்க வெற்றி தமிழன்னு ஒரு பையன் நடிக்காங்க டான்ஸ் ஆறான் பா தலைவர் பாட்டுக்கு மட்டும் ஆடுறான் பயங்கரமா அது கூட அறுபத்தையாயிரம் ஒரு லட்சம் பேர் லைக் பண்றாங்க அவன் எம்ஜிஆர்னு சொல்லிடுறா என்னங்க அவர் விரும்புறாங்க இந்த காலத்து இளைஞர்களும் விரும்புறாங்க சரி வாங்க நாளைக்கு வாங்க பின்னி எடுப்பு அரசியல் வாங்க